இங்கே இந்த அம்மா பையனை ஸ்கூல் அனுப்புறதுக்காக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பையனை போயிட்டு எழுப்புறாங்க. ஸ்கூலுக்கு நேரம் போகுது, எழும்பி வான்ட்டு. அதுக்கப்புறம் அந்த பையன் பார்த்தீங்கன்னா எழுந்து வரான். அதுக்கப்புறம் அம்மா சொல்றாங்க குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆகுன்னு. அதுக்கப்புறம் அந்த பையனும் குளிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பையனும் குளிச்சுட்டு ஸ்கூல் ரெடி ஆகும்போது அம்மாவும் வந்து தலையெல்லாம் வாரி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. கிளாஸ் ரூம்ல பார்த்தீங்கன்னா டீச்சர் அம்மா அந்த பையனை பார்த்து கேட்கறாங்க, நீ இன்னைக்கு முடி வெட்டாமையா ஸ்கூல் வந்திருக்க, அதனால நீ எழுந்து நில்லு அப்படின்னு சொல்லி அந்த பையனை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் டீச்சர் சொல்றாங்க, நாளைக்கு நீ முடி வெட்டாம வந்தா ஸ்கூலுக்கு வெளியே தான் நான் நிப்பாட்டி வைப்பேன்னு. அப்படியே ஸ்கூலும் முடியுது. இந்த பையனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமா வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பையனோட அம்மா வந்து ஒரு செங்கப்பொண்ணுல தான் வேலை பார்த்துக்கிட்டு வராங்க. இந்த பையனை பார்த்து தான் அந்த அம்மா வந்து ஓடி வீட்டுக்கு வராங்க. வந்து கேட்கறாங்க, என்ன நடந்துச்சு, எதுக்காக இப்படி படுத்திருக்கன்ட்டு கேட்கும்போது அந்த பையன் சொல்றான், நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு. அப்ப அந்த அம்மா கேட்கறாங்க, எதுக்காக முடி வெட்டாத நாளையான்ட்டு. ஆமான்னு சொல்றான். அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்றாங்க, நான் வேலை முடிச்சிட்டு வந்து உன்னை முடி வெட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மா பாத்தீங்கன்னா வேலையை முடிச்சிட்டு பையனை வந்து சலனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்ப கூட்டிட்டு போகும்போது அந்த பையன் கேட்கறான், ஏமா அப்பா வந்து பஜார் பக்கம் தான் என்ன முடி வெட்ட கூட்டிட்டு போவார், நீ எங்க இங்க கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, அங்க போறதுக்கு நேரம் இல்ல, அதனால பக்கத்துல இருக்க கடையில போய் முடி வெட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போயிட்டு அந்த பையனை கொண்டு கடையில விட்டுட்டு சொல்றாங்க, நீ போய் உள்ள முடிய வெட்டு, நான் போய் உனக்கு மிட்டாய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து போறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் முடி வெட்டுறதுக்காக உள்ள போறான். அப்படி போகும்போது அந்த முடி வெட்டுற ஆள் கேட்கிறாரு, நீ யாருன்னா? அப்ப அந்த பையன் சொல்றான் முடி வெட்டணும்னா. அப்ப அந்த ஆள் சொல்றாரு, உனக்கெல்லாம் இங்க முடி வெட்ட எல்லாம் வெளியே போ அப்படின்னு சொல்லி விரட்டி விடுறாரு. அதுக்கப்புறம் அம்மா வந்து கேட்கறாங்க, உன்னை முடி வெட்ட சொன்னதுக்கு இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனை கூட்டிட்டு உள்ள போறாங்க. அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா அந்த தலைமுடி வெட்டுறவர் சொல்றாரு, அம்மா நீ உள்ள வராத, அந்த இடத்துல நில்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்றாங்க, தயவு பண்ணி என் மகனுக்கு கொஞ்சம் முடி வெட்டி விடுங்க, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா டீச்சர் அம்மா ஏசுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆள் சொல்றான், உங்களுக்காக வேற யார் சலூன் இருக்கா, அங்க போயிட்டு முடி வெட்டுங்க, எதுக்காக இங்கெல்லாம் வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, தயவு பண்ணி என் மகனுக்கு கொஞ்சம் முடி வெட்டி விடுங்க. அப்படி கேட்கும்போது அந்த ஆள் பாத்தீங்கன்னா பையனுக்கு முடிய வெட்டி விடாம அந்த அம்மாவை வந்து அசிங்கமா திட்டிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கேட்கறாங்க, எதுக்காக இப்படி அசிங்கமா திட்டுறீங்க, நாங்க வந்து பணத்தை கொடுத்து தானே தலைமுடி வெட்டுறோம், சும்மாவா வெட்டுறோம் அப்படின்னு சொல்லும்போது அங்க இருந்த ஒருத்தர் பாத்தீங்கன்னா அந்த அம்மாவை வந்து அடிச்சு வெளியே தள்ளி விடுறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்றாங்க, அந்த கடையில போய் மிட்டாய் கேட்டா அவங்களும் தரமாட்டேன்னு சொல்றாங்க, நீங்களும் முடி வெட்ட மாட்டேன்னு சொல்றீங்க, நாங்க என்ன பிச்சையா கேட்கிறோம், கண்ணை திறந்து பாருங்க அண்ணா, நீங்க நிக்கிற அதே மண்ணில தான் நாங்களும் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் பாத்தீங்கன்னா எதுக்காக எங்களை கடவுளுக்கு விடலான்னு சொல்லி ரொம்ப யோசனை பண்ணி பாக்குறான். அந்த துண்டை நீங்களே பாருங்க.